வணக்கம். மில்கி சாஃப்ட் சாஃப்ட்வேரில் முக்கியமாக தேவைப்படுற அறிக்கைகள் சாஃப்ட்வேர்லேருந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண ரிப்போர்ட்ஸை ஃபுல்லாக பிடிஎஃபாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்ம நார்மலாக கொள்முதல் பதிவேடு எப்படி எழுதுவோமோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸில் serial number, milk, member number, quantity, fat S N F, rate, amount இந்த மாதிரி ஆப்ஷன்ஸில் மார்னிங் தனியாக, ஈவினிங் தனியாக, அதோட டோட்டல். இது மெம்பர் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஒன் பேஜில் வருது. சப்போஸ் நிறைய மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா ரெண்டு மூணு பேஜுக்கு போகும். இது ரெண்டாவது பேஜில் ரெண்டாம் தேதி. இது மாதிரி பாஞ்சு நாளைக்கு நமக்கு பதினஞ்சு பேஜ் வருது. ஒன் இயர்க்கு எடுக்கிறதுனாலும் மொத்தமாக கம்ப்ளீட்டாக நம்ம இதை எடுத்துக்கலாம். அடுத்து வந்து மெம்பர் வைஸ் பர்ச்சேஸ். இது சொசைட்டிக்கு ஒரு அப்ட்ராக்ட் ரிப்போர்ட் மாதிரி டோட்டலாக வந்துடும். டோட்டல் குவான்டிட்டி, டோட்டல் அமௌண்ட், ஒன்றாந்தேதி எவ்வளோ, ரெண்டாம் தேதி எவ்வளவு. இதில் பார்க்குறப்ப நம்ம ஏதாவது ஒரு தேதியோ ஒரு காலை மாலை விடுதல் இருந்தாலும் இதில் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த ரிப்போர்ட் பார்த்தோம்னா பட்டுவாடாக்குரிய குவான்டிட்டி, அமௌண்ட்டுங்கிறதுலாம் நமக்கு டீட்டெயிலாக தெரிஞ்சிடும். அண்டு கீழே மெம்பர் வைஸாக நமக்கு டீட்டெயில்ஸ் வந்துடும். ஒன்றாம் நம்பர் மெம்பர் காலை மாலை ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி எவ்வளோ எவ்வளோ பால் வழங்கினார், அவருக்குரிய தொகை என்னங்கிறது இந்த ஒர்க் அவுட் ஷீட் வந்துடும். இதில் பார்க்குறப்போ ஒரு மெம்பர் வந்து எப்பப்போ வழங்கியிருக்காரு, எப்பப்போ வழங்கலை அப்படிங்கிறதும் நமக்கு இதில் சிம்பிளாக கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து மெம்பருக்குரிய பாஸ்புக்கு. ஒரு மெம்பருக்கு மட்டும் நம்ம இண்டிவிஜுவலாக இந்த ஸ்லிப்பை வந்து கொடுக்கலாம். அவர் எப்பப்போ பால் வழங்கியிருக்காரு, காலை எவ்வளவு, மாலை எவ்வளவு, மொத்தம் எவ்வளோங்கிற லிஸ்ட் வந்து இதில் வந்துடும். இது வந்து ஒரு பேஜுக்கு மூணு பேர் வர்ற மாதிரி இருக்குது. இப்போ பத்து நாள் ஏழு நாள் வாரப்பட்டுவாடா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நாலு அஞ்சுங்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ் மாற்றிக்கலாம். இது மெம்பர் வைஸ் ஆவரேஜ் ரிப்போர்ட்டு. இப்போ ஒரு பர்டிகுலர் பீரியட் இது வந்து ஒன் இயர் கொடுத்துருக்கு. ஒன் இயருக்கு இவரோட ஆவரேஜ் குவான்டிட்டி என்ன, ரேட் என்ன, எத்தனை நாள் பால் வழங்கியிருக்காரு, பால் அளவு எவ்வளவு, மொத்த தொகை எவ்வளவுங்கிறது இது மாதிரி எந்த பீரியடுக்கு வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம். நான் இந்த ரிப்போர்ட் எடுத்துக்கிறது ஒன் இயருக்கு கொடுத்துருக்கேன். இது வந்து வீக்லி, டென் டேஸ், மந்த்லி அந்த மாதிரி எந்த பேசிஸில் வேணாலும் நம்ம ரிப்போர்ட் எடுத்துக்கலாம். அடுத்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து இந்த புள்ளி விபரம் எடுப்போம். இந்த புள்ளி விபரத்தில் எத்தனை பேர் பால் வழங்கினாங்க, காலை எத்தனை பேர் வழங்கினாங்க, மாலை எவ்வளோ வழங்கினாங்க, quantity, average fat S N F, average ரேட்டுங்கிற மாதிரி கான்செப்டில் இது வந்துடும். கீழே வந்து டோட்டல் ஆப்ஷன் கொடுத்துருக்கு. அடுத்து பேமெண்ட் ரிஜிஸ்டர். இதில் பார்த்தீங்கன்னா உறுப்பினர் எண், அங்கத்தினர் பேர், பால் அளவு, பால் பணம், வங்கி தீவனம், நலநிதி, இதரம் பிடித்த கூடுதல். நிகரப்பட்டுவாடாவில் ரொக்கமாக கொடுத்தது, வங்கியில் கொடுத்தது எவ்வளவு, அவரோட கையொப்பம் வாங்குகிற இடத்துல அக்கௌண்ட் நம்பரு, பேங்க்கு அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் வந்துடும். இது கீழே வந்து பேஜ் டோட்டல் வரும். ஃபைனலாக கடைசி பேஜில் அதுக்குரிய டீட்டெயில்ஸ் நமக்கு தமிழ்லேயே அத்தனையுமே எழுதி கொடுத்துரும். இங்கே நமக்கான வாசகங்கள், கையெழுத்து போடுறது டீட்டெயில்ஸ்லாம் இதில் வந்துடும். இதுக்கான பேங்க் பேமெண்ட் ரிப்போர்ட்டு.
இது மாதிரி லெட்டர் ஃபார்மேட் நிறைய ஃபார்மேட்ஸ் இருக்குது. நான் இந்த லெட்டர் ஃபார்மேட்டை மட்டும் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கேன். Serial number, member number, account name, I F S C code, account number, milk amount. Bank இதில் மில்க் அமௌண்ட்டு மட்டும் நமக்கு வந்துடும். இது ஒன் இயருக்கான பர்ச்சேஸ் அண்டு டிடக்ஷன் அப்ட்ராக்டு. ஒவ்வொரு பட்டுவாடாக்கும் இப்போ மொதல் பட்டுவாடா அதுக்குரிய பால் பணம், தீவனக்கடன் எவ்வளவு, காப்பீடு எவ்வளவு, ஆவின் நெய் எதுவும் பிடித்தம் பண்ணியிருக்கோமா, மைசூர் பாக்கு, மினரல் மிக்சர், நிகர பட்டுவாடா எவ்வளோங்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸ் இதில் வந்து வந்துடும். இது ஒரு வருடத்திற்கு இருபத்தி நாலு பட்டுவாடா, பாஞ்சு நாள் பட்டுவாடா, அப்போ இருபத்தி நாலு பட்டுவாடாக்குரிய டீட்டெயில்ஸும் இதில் வந்துடுது. அடுத்து யூனியன் பில் என்ட்ரிக்குன்னே தனியாக ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அதை என்ட்ரி பண்ணிவிட்டு அந்த ரிப்போர்ட்டை நம்ம இதே மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ பட்டுவாடாக்கு எப்படி அப்ட்ராக்ட் எடுத்தோமோ அதே மாதிரி யூனியன் பில்லுக்கு ஒன்று டு பத்து நமக்கு வந்து பேங்க்கில் கிரெடிட் ஆன தேதி இருபது நாளில் வந்திருக்கு அப்படிங்கிறதும், இந்த ப்ராக்கெட்டில் போட்டுக்கிறது பேங்க் டேட்டு, இது நம்ம பால் விற்பனை பண்ண தேதி. ஸோ அதுக்குள்ளே மில்க் அமௌண்ட் எவ்வளவு, டிடிஎஸ் எவ்வளோ பிடிச்சிருக்காங்க, cattle feed, mineral mixture, F S S, அண்ணா நலநிதி இருந்துச்சுன்னா அது, அதர்ஸ், இது கொடி நாளுக்காக நூறுரூவா பிடித்தம் பண்ணது, ஆவின் ப்ராடக்ட்ஸு, சீல் அண்டு ஸ்டிக்கர், இந்த மாதிரி பிடித்தங்கள், டோட்டல் டிடக்ஷன் எவ்வளவு, பேங்க்குக்கு நமக்கு எவ்வளோ வந்துச்சு அப்படிங்கிற மாதிரியான இந்த ரிப்போர்ட் வந்துடும். இது ஒன் இயர்க்கு எடுக்கிறப்போ பெண்டிங் பில்ஸ், இது அக்கௌண்ட் இயர்க்குள்ளே நமக்கு கிரெடிட் ஆனது, இது நெக்ஸ்ட் அக்கௌண்ட் இயரில் நமக்கு வர வேண்டியதுங்கிறதையும் தனியாக காமிச்சிரும். மொத்த பிடித்தம் எவ்வளோங்கிறது இங்கே அப்ட்ராக்ட் ஆகும். ஒவ்வொரு மாதத்திற்கு நம்ம எவ்வளோவுக்கு வந்து பால் விற்பனை பண்ணியிருக்கோங்கிற லிஸ்ட்டும் இதில் வந்துடும். அடுத்து இது மில்க் ஸ்டேட்மெண்ட்டு. இது ஒன் இயர்க்கான அப்ட்ராக்டாக மந்த் வைஸாக எடுத்திருக்கு. இது டே வைஸாகவும் எடுத்துக்கலாம், டீட்டெயிலாக சென்டர் நிறையா இருந்துச்சுன்னா சென்டர் வைஸாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இந்த அப்ட்ராக்டில் மாதம் பால் கொள்முதல், ஒன்றியத்திற்கு எவ்வளோ விற்பனை பண்ணோம், உள்ளூருக்கு எவ்வளோ விற்பனை பண்ணோம், இலவச பால் அளவு என்ன, உபரி எவ்வளோ வந்துச்சு, மாதிரி பால் லிட்டரு மற்றும் தொகை, தயிர் தரக்குறைவு, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்துச்சுனாலும் இதில் வந்துடும். இதில் ஒரு நாளுக்குரிய சராசரி ஆப்ஷன்ஸையும் இதில் காமிச்சிடும். அடுத்து ரேட் டிஃபரன்ஸ், இதில் மாதம் பால் கொள்முதல் சராசரி விலை என்னங்கிறது வந்துடும், ஒன்றிய விற்பனை வந்துடும், அதுக்குரிய சராசரி விலை, அதிகம் குறைவு, நம்ம வந்து கொள்முதல் நட்டம் கால்குலேஷன் பண்ணுறதுக்கான இதை வந்து ரொம்ப சிம்பிளாகவே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ இது வரைக்கும் பார்த்தது வந்து பால் கொள்முதல் மற்றும் விற்பனைக்குரிய அறிக்கைகள். இதுக்கப்புறம் நம்ம கேஷ் புக்குக்குரியதெல்லாம் பார்க்கலாம். கேஷ் புக் இந்த மாதிரி நம்ம மேனுவலாக எப்படி எழுதுவோமோ அந்த கான்செப்ட்லேயே இந்த ப்ளூ கலரில் வந்திருக்கிறது ஃபுல்லாக ஜிஎல் ஹெட்டாகவும், அதுக்கு கீழே வர்ற பிளாக் இதில் ஃபுல்லாக நார்மல் லெஜராகவும் எடுத்துக்கிறோம். ரொக்கம், ஈடுதல், கூடுதல் களம் வந்துடும். ஆரம்ப இருப்பு, இறுதி இருப்பு, இதுக்குரிய தொகை, கையெழுத்து வாங்குறதுக்கு செயலாளர், இங்கே செயலாட்சியர் மாற்றிக்கிறதுனால நம்ம மாற்றிக்கலாம், அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து ஒன்றாம் தேதிக்கு இது மாதிரி இப்போ இது முந்நூற்றி தொண்ணூற்றி நாலாவது பேஜ் ஒன் இயருக்கு வந்து கேஷ் புக்கு இதில் வந்து இருக்குது. ஸோ கண்டினியூவாக அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மொத்தமாக பல்காகவும் பிரிண்ட் எடுத்துக்கலாம், அன்னைக்கு அன்னைக்கு பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுனாலும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து இதிலேருந்து வர்ற ஜிஎல் டோட்டலை வந்து நம்ம ஜிஎல் எடுத்து எழுதுவோம். அந்த ஆப்ஷன்ஸையும் நான் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கேன். பால் விற்பனை, பால் கொள்முதலுக்குரிய ஜிஎல், வியாபார வருமானம், இந்த மாதிரி ஒவ்வொரு ஹெட்டுக்கும் நமக்கு வந்து அன்னைக்கு அன்னைக்கு தேதிக்கு என்ன டிரான்சாக்ஷன் ஆச்சு, அதில் நிலுவை கூடுதல் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு இதில் வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே வரும். நம்ம கொடுத்துருக்கிற பீரியட்க்கு ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துரும். இப்போ ஒரு மாதம் கொடுத்தாலும் சரி, ஒன் இயருக்கு கொடுத்தாலும், ஆறு மாதத்துக்கு எடுக்கிறதுனாலும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து ஜிஎல்ஏ வந்து டியூ டு டியூ பை அந்த ரிஜிஸ்டர் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ உறுப்பினர் பால் அனாமத்துங்கிறது அனாமத்து கொடுபட வேண்டிய இனங்களில் வரும். ஸோ டியூ பை இந்த ரிஜிஸ்டர் தனியாக அதுக்குள்ளே என்னென்ன லெட்ஜர்ஸ் இருக்குது அந்த லெட்ஜர்ஸோட ஃபுல் டீட்டெயில்ஸையும் நம்ம வந்து இதில் பார்த்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு ஹெட்டுக்கும் நமக்கு எவ்வளோ இருக்கோ அந்த பேஜஸ் ஃபுல்லாக வந்துடும். அடுத்து வந்து டியூ டு அக்கௌண்ட்டு அனாமத்து வர வேண்டிய இனங்கள், அந்த ஆப்ஷன்ஸும் நமக்கு தனியாக இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு தேதிக்கு என்ன நடந்துச்சு ஃபுல் டீட்டெயில்ஸ், ஒரு தேதியில் என்னென்ன வரவுகள் என்னென்ன செலவுகள்னு அனைத்தையுமே ஒவ்வொரு ஹெட்டுக்கும் லெட்ஜர் வைஸாக நமக்கு போட்டு கொடுத்தோம். அடுத்து இதுலேருந்து நம்ம ஆர்என்சி வரவு செலவு வந்து ப்ரிப்பேர் பண்ணுவோம். அதையும் நம்ம சாஃப்ட்வேர் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துரும். ஸோ ஒன் இயர்க்கான மொத்த வரவினங்கள் செலவினங்கள் லெட்ஜர் வைஸாகவும் ஹெட் வைஸாகவும் நமக்கு பிரித்து பிரித்து கொடுத்துரும். ஆரம்ப இருப்பு என்ன, இறுதி இருப்பு என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். இந்த வரவு செலவு பதிவேட்டில் ஒன்றிய பால் விற்பனை அப்படின்னு இண்டிவிஜுவல் லெட்ஜர் வைஸாகவும் நமக்கு டோட்டல் தெரிஞ்சிடும். மொத்தமாக பால் விற்பனை ஜிஎல் வைஸாகவும் நமக்கு இதில் டோட்டல் தெரிஞ்சிடும். இது லெட்ஜர் ஸ்டேட்டஸ்ன்னு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ரிப்போர்ட்டில் நம்ம டிரான்சாக்ஷன் பண்ண அத்தனை ஜிஎல் அத்தனை லெட்ஜருக்குமே இண்டிவிஜுவலாக ஒவ்வொன்றுக்கும் என்ன ஆரம்ப இருப்பு, வரவு எவ்வளவு, செலவளவு, இறுதி இருப்பு எவ்வளோங்கிறத ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட்டு ரெடி பண்ணியிருக்கு. இதில் முக்கியமாக ஆடிட் வச்சு ஆரம்ப இருப்பை நம்ம ஃபிட் பண்ணியிருக்கணும். அடுத்து இண்டிவிஜுவலாக நம்ம இந்த வருடம் என்னென்ன வாங்கியிருக்கோம், தளவாடம் நல்ல நிலையில் உள்ளது, என்னென்ன ஃபிக்ஸட் அசெட்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத தனியாக ரிப்போர்ட் எடுக்கிறதுனாலும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சாதல்வார் செலவுகள் என்னென்ன செஞ்சுருக்கோமோ அந்த ரிப்போர்ட்டையும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி இதர வியாபார செலவுகள் என்னென்ன செஞ்சுருக்கோமோ அதையும் நம்ம தனி ரிப்போர்ட்டாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதுக்குரிய விவரங்கள் வந்து வவுச்சர் என்ட்ரி பண்ணுறப்ப விவரம் கொடுக்கணும். சப்போஸ் விவரம் கொடுக்கல, வெறும் டாட் வச்சிட்டோம் அப்படின்னா அது என்னங்கிறது தெரியாது. ஸோ இதர வியாபார செலவுகள், இதர சாதல்வார் செலவுகள் மற்றும் எந்த வவுச்சர் ஏற்றினாலும் முடிஞ்ச அளவுக்கு வந்து டீட்டெயில்ஸ் நம்ம கொடுக்கணும். கொடுத்தோம்னா ரிப்போர்ட் எடுக்கிறப்ப நமக்கு கிளாரிட்டியாக தெரியும். இயர்லி ஆடிட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம போனஸ் கொடுக்குறோம் அப்படின்னாலும் அந்த ரிப்போர்ட்ஸையும் சிம்பிளாக எடுத்துக்கலாம். இதில் தொகை, போனஸ், டிவிடெண்ட்டு, மொத்தம் இந்த ஆப்ஷன்ஸ் வந்துடும். இதை நம்ம பேங்க் பேமெண்ட்டாகவும் பண்ணிக்கலாம். இதில் டிவிடெண்ட்டு போக அந்த வருடம் பால் வழங்கினவங்களுக்கு மட்டும் நம்ம போனஸ் ரிப்போர்ட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸும் இருக்குது. ஸோ அது பிரகாரம் பார்த்தா இந்த தொகையை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துரும். Member bonus for the period இதையும் நம்ம லெட்டர் ஃபார்மேட்டில் பேங்க்குக்கு கொடுத்து பேங்க் மூலமாகவே பேமெண்ட் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.